மோடி தமிழ்நாட்டுக்கு வரும் என்று கருப்பு கொடி போராட்டத்தை அறிவிக்கிறோம். தொடர்ந்து மீனவர்களுக்கு பாஜக ஆட்சியால் மோடியால் பாதுகாப்பு இல்லாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதை வன்மையாக காங்கிரஸ் பேரியக்கம் கண்டிக்கிறது.
பெண்களுக்கு வாய்ப்பு தர மறுப்பதாகவும் Vijayadharani ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்க.
அந்த அம்மையாருக்கு 3 முறை சட்டமன்ற உறுப்பினர் இந்த கட்சி தான் கொடுத்தது. கொறடா என்ற பதவி இந்த கட்சி தான் கொடுத்தது. காங்கிரசுடைய மகிழா காங்கிரஸ் தலைவராக இந்த கட்சி தான் கொடுத்தது. இப்பவும் அகில இந்திய மகிழா காங்கிரஸ் தலைவருடைய பொறுப்பாளராக இருக்காங்க. என்ன கொடுக்கல அவங்களுக்கு? எல்லாமே கொடுத்தாங்க. அது என்ன காரணம்னு போக போக தெரியும் எதற்காக செஞ்சாங்க அப்படின்னு. எங்க தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் சொன்னது தான் அதுக்கு பதில். தைரியம் உள்ளவர்கள் இந்த தேசத்தை பாதுகாக்க வேண்டும் என்பவர்கள் இங்கு இருப்பார்கள். பயத்தில் உள்ளவர்கள் RSS மாதிரி பயத்தில் உள்ளவர்கள் வெளியேறுவார்கள். பாஜக ஆட்சி வந்ததிலிருந்து தமிழக மீனவர்களுக்கு தொடர்ந்து பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. சுதந்திரமாக காலங்காலமாக மீன்பிடி தொழிலை செய்து வந்த மீனவ பெருங்குடி மக்கள் அந்த தொழிலை சரியான முறையில் செய்ய முடியவில்லை. காரணம் என்னவென்றால், இலங்கை மற்றும் அண்டை நாடுகள் தமிழ்நாட்டு மீனவர்களை குறிவைத்து தாக்குகின்றன. குறிப்பாக இலங்கை அரசாங்கம் தமிழ்நாடு மீனவர்களை வலையை கிழிப்பதும் படகுகளை பறிமுதல் செய்வதும் சிறைப்படுத்துவதும் காலங்காலமாக இருந்து கொண்டிருக்கின்றன. 2013ஆம் ஆண்டு பாஜக எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது மேனாள் அமைச்சர் சுஷ்மா சுவராஜ் அவர்கள் தலைமையில கடல் தாமரை மாநாடு என்று போட்டார்கள். அந்த கடல் தாமரை மாநாட்டில பாஜக ஆட்சிக்கு வந்தால் எல்லா மீனவர்களையும் பாதுகாக்கப்படும், ஒரு மீனவர்கள் கூட தாக்குதலுக்கு ஆளாக மாட்டார்கள், படகுகள் பறிமுதல் செய்ய அனுமதிக்க மாட்டோம், வலைகளை கிழிப்பதற்கு ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்று வாக்குறுதி கொடுத்து மாநாடு போட்டார்கள். ஆனால் 10 ஆண்டுகளாக என்ன நடந்து கொண்டிருக்கிறது? குறிப்பாக இலங்கை கடற்படை இலங்கை மீனவர்களை அழைத்து வந்து தமிழ்நாட்டு மீனவர்களை தாக்குதல் நடத்துகிறார்கள். 10 வருடமாக மோடி அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது? உச்சபட்சமாக படுகொலை செய்வதும் மீனவர்களை சிறை பிடித்து தண்டனை வாங்கி தருவதிலும் இலங்கை அரசு தொடர்ந்து இந்த முயற்சியை எடுத்து வருகிறது. இந்திய வெளியுறவுத்துறை முழுவதுமாக தோல்வி அடைந்திருக்கிறது. முன்பிருந்த வெளியுறவுத்துறை கைது பண்ணால் உடனே பேசி அழைத்து வருவார்கள். இப்பொழுது உச்சபட்சமாக ராமேஸ்வரத்தை சார்ந்த மீனவருக்கு 6 மாதம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு இருக்கிறது 2 நாட்களுக்கு முன்பு. ஆக மோடி அரசு மீனவ பெருங்குடி மக்களை கைவிட்டு விட்டது.
இதை கடுமையாக காங்கிரஸ் பேரியக்கம் எதிர்க்கிறது. இதை கண்டித்து நாளை எங்களுடைய மீனவர் அணியின் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் பெர்னாண்டோ மற்றும் அங்கே ராமநாதபுரம் மாவட்டத்தை சார்ந்த காங்கிரஸ் தலைவர் பெருமக்கள் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை, கடலில் இறங்கி போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம். மோடிக்கு எதிராக இந்த போராட்டம், பாஜக அரசுக்கு எதிராக நாளை முழக்கங்கள் அங்கே முழங்க இருக்கிறார்கள். ஆக தமிழ்நாடு முழுவதும் எங்களுடைய மாவட்ட தலைவர்கள் தலைமையில் மோடி தமிழ்நாட்டுக்கு வரும் என்று கருப்பு கொடி போராட்டத்தை அறிவிக்கிறோம். இலங்கை கடற்படையால் இதுவரை 2014 முதல் 24 வரை 400 படகுகள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. 3179 மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். 150 படகுகள் கடந்த 5 ஆண்டுகளில் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே தொடர்ந்து மீனவர்களுக்கு பாஜக ஆட்சியால், மோடியால் பாதுகாப்பு இல்லாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதை வன்மையாக காங்கிரஸ் பேரியக்கம் கண்டிக்கிறது. மிக விரைவில் வருவார். மோடி அரசு தொடர்ந்து மீனவர்களுக்கு மட்டும் எதிராக இல்லை, விவசாய பெருங்குடி மக்களுக்கும் எதிராக இருக்கிறது. 3 புதிய வேளாண்மை சட்டத்தை கொண்டு வந்தார்கள். வேளாண்மை பெருங்குடி மக்கள், விவசாயிகள்லாம் டெல்லியில போராட்டம் செய்த பிறகு, பல உயிர்கள் போன பிறகு அந்த வேளாண்மை புதிய சட்டத்தை திரும்ப பெற்றார்கள். விவாதமே இல்லாமல் கொண்டு வந்தார்கள், விவாதமே இல்லாமல் திரும்ப பெற்றார்கள். இப்பொழுது மீண்டும் விவசாய பெருங்குடி மக்களுக்கு எதிராக மோடி அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதை கண்டித்து அந்த போராட்டங்கள் அங்கே நடந்து கொண்டிருக்கின்றன. நாங்களும் அங்கே டெல்லியில் போராட்டம் நடத்துகின்ற விவசாயிகளுக்கு ஆதரவு கொடுத்து அதில் கலந்து கொண்டிருக்கிறோம்.
காங்கிரஸ் கட்சி ஊழல் கட்சின்னு உள்துறை அமைச்சர் அமித்ஷா கடுமையா சாடியிருக்காரு.
அவங்க சொல்றது எதையுமே உண்மை கிடையாதுங்க. உண்மையே பேச தெரியாதவங்க தான் பாஜக தலைவர்கள், பாஜக அமைச்சர்கள். என்னென்ன வாக்குறுதி கொடுத்தாங்க? என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க? நாங்கள் வந்தால் பெட்ரோல் விலையை பாதியாக குறைப்போம்னாங்க, டீசல் விலையை பாதியாக குறைப்போம்னாங்க, இந்தியாவுடைய பண மதிப்பை அமெரிக்கா டாலருக்கு நிகராக கொண்டு செல்வோன்னு சொன்னாங்க, 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுப்போம்னாங்க. எதிலாவது உண்மை இருக்கா? சிறு குறு தொழில்லாம் நாங்கள் வந்தால் மிகப்பெரிய உச்சத்தை தொடும் நாங்கள். இன்னைக்கு சிறு குறு தொழிலாம் அழிச்சிட்டாங்க. அவங்க சொன்னதை எதை செய்கிறாங்க? கருப்பு பணம்லாம் இப்போ சொல்றாங்க ஊழல் கட்சின்னு. கருப்பு பணத்தெல்லாம் சுவிஸ் வங்கியில் இருக்கு, நான் வந்தால் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து 17 லட்ச ரூபாய் ஒரு வாக்காளர் கொடுப்பேன். நாங்கள் கொடுத்தாங்களா? எங்க இருக்கு அந்த கருப்பு பணம்? அதே மாதிரி தான் ஊழல் கட்சின்னு பார்த்தா பாஜக தான். 2.5 கோடிக்கு ஒரு கிலோமீட்டர் போடுற சாலையை 250 கோடிக்கு போட்ட ஒரு மிகப்பெரிய ஊழல் கட்சி பாஜக. தேர்தல் பத்திரம் ஒரு நவீன ஊழல், உலகத்திலே எங்குமே இல்லாத ஊழல். ஊழல்வாதிகள்லாம் கேள்விப்பட்டிருக்கோம், விமானத்தை ஏறி ஓடனவங்களாம் கேள்விப்பட்டிருக்கோம் நாட்டை விட்டு. அதை விட மோசமான ஊழலை பாஜக செய்து கொண்டிருக்கிறது. தேர்தல் பத்திரம் இப்ப பாகிஸ்தான்ல தான் வந்து உச்ச நீதிமன்றம் தலையிட்டு, அங்க சர்வதிகார நாடு, சர்வதிகாரம் நடக்கிறது, உச்ச நீதிமன்றம் தலையிட்டு தீர்ப்பு கொடுத்து அதை மாத்தும். இப்ப இந்தியாலையும் அதே மாதிரி உச்ச நீதிமன்றம் தலையிடுது எல்லாத்துக்குமே. தேர்தல் பத்திரம், சண்டிகார் மேயர் தேர்தல்,
இப்ப தலைவர் நீங்க டெல்லி போறீங்க, இந்த தொகுதி தொடர்பா நீங்க ஆலோசனை நடத்த போறீங்க. இந்த கூட்டணியில வந்து நீங்க ஏற்கனவே முதற்கட்ட பேச்சுவார்த்தை நடக்கும்போது கூடுதலா 1-2 சீட்டு வேணும்னு கேட்டிருந்தீங்க. காங்கிரஸுக்கு வந்து திமுக கூட்டணியில இதெல்லாம் கூடுதல் இடம் கிடைக்குமா, இல்ல பழைய இடம் எண்ணிக்கை கிடைக்குமா? நீங்க உங்களுடைய நிலை எப்படி வற்புறுத்த போறீங்க?
நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை கூட தோழமையோடு இருக்கும், உண்மையான தோழமையோடு இருக்கும், நட்புணர்வோடு இருக்கும். அதனுடைய தலைவர் ராகுல் காந்தி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தளபதியோடு ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையோடு இருக்காங்க. ஆகையால் எவ்வளவு தொகுதியை பெற வேண்டும், கேட்க வேண்டும் என்று எங்களுக்கு உரிமை இருக்கிறது. அவர்களும் மனம் வந்து கொடுப்பதற்கு மனம் இருக்கிறது.
இல்ல குறையாதுங்கிற நம்பிக்கை இருக்கா?
எதுக்கு குறைக்கணும்?
இல்ல உங்க எண்ணிக்கை கடந்த தடவை இல்ல 9+1 போன தடவை வாங்குனீங்க.
இல்ல உங்க ஆசையா அதை குறைக்கணும்னு? உங்க ஆசையா? தலையாட்டுறாங்க ஆசை என்ன?
9+1 வாங்குனீங்க. இந்த தடவை அந்த 9+1 குறையாதுன்னு நினைக்கிறீங்களா?
எங்க அகில இந்திய தலைமை முடிவு பண்ணும். இன்னைக்கு அந்த ஆலோசனை கூட்டம் தான் கூப்பிட்டு கண்டிப்பா பெருந்தன்மையோடு திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸை நடத்தும், அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. போன தேர்தல் என்பது வேறு, இந்த தேர்தலில் மிகப்பெரிய எழுச்சி பெற்றிருக்கு காங்கிரஸ் பேரியக்கம். குறிப்பாக தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்த தேசிய ஒற்றுமை நடைப்பயணம் பாரத் ஜோடோக்கு பிறகும் இப்ப பாரத் நியாயாவுக்கு பிறகும் ஒரு மிகப்பெரிய எழுச்சி பெற்றிருக்க இளைஞர்கள் எல்லாம் சாராசாரியாக காங்கிரஸில் சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு உதாரணம், 2 தினங்களுக்கு முன்னும் கூட சென்னை மாமன்ற உறுப்பினர், வழக்கறிஞர்கள் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. எல்லா மாவட்டங்களிலேயும் இப்போ சேர்ப்பதற்கு தேதி கொண்டிருக்கிறார்கள். காங்கிரஸ் பேரியக்கத்தில் தன்னை இணைத்துக் கொள்ள வேண்டும், ராகுல் காந்தி பின்னால் அணிவகுக்க வேண்டும் என்று.
இல்ல சிறிய கட்சிகள்லாம் கூட ஒரு சீட்டு எங்களுக்கு கூட வேணும்னு சொல்லி அவங்ககிட்ட உரிமையோட கேட்கறாங்க. நீங்க என்ன எங்களுக்கு குறையாதுன்னு சொல்றதுக்கு நீங்க யோசிக்கிறீங்க, கூடுதல் கேட்கறதுக்கு யோசிக்கிறீங்க.
இல்ல இல்லைங்க, ஒரு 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 நிமிஷம். சிறிய கட்சி நீங்களே சொல்லிட்டீங்க, அப்ப பெரிய கட்சி நீங்களே சொல்றீங்க. எங்க அகில இந்திய தலைமை முடிவு பண்ண எதுவாக இருந்தாலும்.
சார், காங்கிரஸ் துரோகம் செய்து விட்டதாகவும் பெண்களுக்கு வாய்ப்பு தர மறுப்பதாகவும் Vijayadharani ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்க.
அந்த அம்மையாருக்கு 3 முறை சட்டமன்ற உறுப்பினர் இந்த கட்சி தான் கொடுத்தது. கொறடா என்ற பதவி இந்த கட்சி தான் கொடுத்தது. காங்கிரசுடைய மகிழா காங்கிரஸ் தலைவராக இந்த கட்சி தான் கொடுத்தது. எப்பவும் அகில இந்திய மகிழா காங்கிரஸ் தலைவருடைய பொறுப்பாளராக இருக்காங்க. என்ன கொடுக்கல அவங்களுக்கு? எல்லாமே கொடுத்தாங்க. அது என்ன காரணம்னு போக போக தெரியும் எதற்காக செஞ்சாங்க அப்படின்னு.
சரி, இன்னும் 2 பேர் போறதாட்டு நேற்று வந்து சமூக வலைதளங்கள்ல பரவிட்டு இருக்குது. அப்படி யாராவது போறது மாதிரி இருக்குதா?
எங்க தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் சொன்னது தான் அதுக்கு பதில். தைரியம் உள்ளவர்கள், இந்த தேசத்தை பாதுகாக்க வேண்டும் என்பவர்கள் இங்கு இருப்பார்கள். பயத்தில் உள்ளவர்கள், RSS மாதிரி பயத்தில் உள்ளவர்கள் வெளியேறுவார்கள். Right, thank you.